வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் வேலுப்பிள்ளை Prabhakaran அவர்களின் வரலாறை பற்றி பார்ப்போம். இது ஒரு சாதாரண மனிதனின் கதை அல்ல, ஒரு போராளியின் கதை. வரலாற்றில் மறக்க முடியாத மனிதனின் கதை. வேலுப்பிள்ளை Prabhakaran ஒரு பெயர், பல பொருள். சிலருக்கு அவர் விடுதலைப் போராட்டத்தின் மாவீரன், மற்றவர்களுக்கு சர்ச்சைக்குரிய ஒரு தலைவர். இலங்கை தமிழர் உரிமைக்காக ஆயுதம் எடுத்தவர், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பாதித்த போரின் மைய இயக்கத்தின் தலைவர். அவரது வாழ்க்கை இலங்கை சுற்றிய அரசியல் சூழ்நிலையை மட்டுமல்ல, உலகப் பார்வையையும் மாற்றியது. இந்த வீடியோவில் Prabhakaran அவர்களின் குழந்தை பருவம் முதல் தமிழீழ விடுதலைப் புலிகளின் உருவாக்கம், அவருடைய போராட்டம், வெற்றிகள், தோல்விகள், சர்ச்சைகள், உலக நாடுகளின் எதிர்வினைகள், அவருடைய இறுதி காலங்கள் என முழுமையாக பார்க்கப் போகிறோம். வட தமிழீழத்தின் முக்கிய துறைமுக பகுதியாக விளங்கிய வல்வெட்டித்துறை மறவர்களின் வாழ்விடமாகவும் தமிழகத்திற்கும் வட தமிழீழத்திற்கும் பாலமாகவும் விளங்கியது. பல நூற்றாண்டுகளாக வர்த்தகம் மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தில் இதன் முக்கியத்துவம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வூருக்கு அழியா புகழை பெற்றுக் கொடுத்தது ஒரு தனிப்பட்ட வரலாற்றுச் சம்பவமே. தமிழீழ விடுதலைப் போராட்டத்திற்கான அடித்தளமான இந்த மண்ணில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் நிறுவனர் வேலுப்பிள்ளை Prabhakaran பிறந்தார். வல்வெட்டித்துறையின் முக்கியமான குடும்பங்களில் திருமேனியார் குடும்பம் குறிப்பிடத்தக்கது. இந்த குடும்பத்தின் மூதாதையரான திருமேனியார் வெங்கடாசலம் வல்வை வைத்தீஸ்வரன் கோயிலை கட்டியதோடு வல்வை முத்துமாரியம்மன் கோயில் மற்றும் நெடியகாடு பிள்ளையார் கோயிலை எழுப்ப உதவினார். இதேபோல அருகிலுள்ள பருத்தித்துறையில் மெத்தை வீட்டு நாகலிங்கம் என்பவரின் குடும்பமும் பல கோவில்களை கட்டியதன் மூலம் புகழ்பெற்றது. இந்த இரு குடும்பங்களும் திருமண உறவுகளால் இணைந்தன. திருமேனியார் குடும்பத்திலிருந்து வந்த திருவேங்கடம் வேலுப்பிள்ளையும் நாகலிங்கம் குடும்பத்திலிருந்து பார்வதியும் திருமணத்தில் இணைந்து கொண்டனர். இவர்களின் கடைசி மகனாகவே வேலுப்பிள்ளை Prabhakaran பிறந்தார். இவருக்கு ஓர் அண்ணனும் இரண்டு அக்காமார்களும் உள்ளனர். அவரது தந்தை இலங்கை அரசின் மாவட்ட காணி அதிகாரியாக நீண்ட காலம் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Prabhakaran அவர்கள் தனது ஆரம்பக் கல்வியை வல்வெட்டித்துறையில் ஊரிக்காடு பகுதியில் அமைந்த சிதம்பரா கல்லூரியில் பத்தாம் வகுப்பு வரை பயின்றார். அந்நாட்களில் செல்வந்த குடும்பப் பிள்ளைகள் ஆங்கிலம் கற்கவும் வெளிநாட்டுப் பயணம் மேற்கொள்ளவும் அரசுப் பணிகளில் அமரவும் விரும்பினர். ஆனால் Prabhakaran சிறுவயதிலேயே வேறுபட்ட சிந்தனை கொண்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு நடந்த முதலாவது தமிழர்களின் இன அழிப்பு மற்றும் அவரது தந்தையுடன் பயணிக்கும்போது சிங்கள காவல்துறையினர் அப்பாவி தமிழர்களை சித்திரவதை செய்த சம்பவங்கள் அவரது மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. குறிப்பாக பாணந்துறையில் ஒரு இந்து குருவை உயிரோடு தீ மூட்டிய சம்பவம் அவரை வரலாற்றை மாற்றக்கூடிய ஒரு போராளியாக மாற்றியது.
பாடசாலை முடித்த பிறகு மேற்படிப்புக்குச் செல்ல இலங்கை அரசின் தரப்படுத்தல் கொள்கை ஒரு தடையாக இருந்தது. இதன் காரணமாக Prabhakaran பத்தாம் வகுப்புக்குப் பின் தனது கல்வியை தொடராமல் விடுதலைப் போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டார். அவருடைய செயல்பாடுகள் அவரது பெற்றோருக்குத் தெரியாமல் இருந்தன. ஆனால் ஒரு நாள் காவற்துறையினர் அதிகாலை மூன்று மணிக்கு அவரின் வீட்டைச் சூழ அவரை தேடியது குடும்பத்திற்கே பெரிய அதிர்ச்சியளித்தது. அப்போது வீட்டில் இல்லாத அவர் பின்னர் தனது பெற்றோரிடம், நான் குடும்பத்திற்கோ உங்களுக்கோ பயன்படமாட்டேன், என்னை எனது வழியில் விடுங்கள் என சொல்லிவிட்டு விடுதலைப் போராட்டத்திற்குள் முழுமையாக சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்தில் Prabhakaran என்ற இளம் சிறுவனின் உள்ளத்தில் எரியும் ஆவேசம் ஒரு தேசிய விடுதலை இயக்கமாக உருவெடுக்கத் தொடங்கியது. தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அநீதிகள் அவருக்குள் தீவிரமான உணர்வுகளை உருவாக்கின. அரசாங்கத்தின் கொடுமைகளும் ஒடுக்குமுறைகளும் அவரை ஒரு வீரராகவே மாற்றியது. இந்த காலப்பகுதியில் பிரபாகரனின் எண்ணங்களை அமைப்பு பூர்வமாக மாற்ற ஒரு முக்கியமான பாத்திரமாக இருந்தவர் வேணுகோபால் எனும் புரட்சிகர ஆசிரியர். அவர் தமிழ் மக்களின் விடுதலைக்கான தேவை மற்றும் இந்திய விடுதலைப் போராட்ட வரலாற்றை மாணவர்களுக்குச் சுட்டிக்காட்டி கூறுவார். இந்திய விடுதலைக்காக தியாகம் செய்த நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங் போன்றவர்களின் போராட்ட வரலாறுகள் வேணுகோபால் ஆசிரியரின் வாயிலாக மாணவர்களின் உள்ளத்தில் தீயாக பரவின. வேணுகோபால் அவர்கள் களக்கற்றலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி மாணவர்களை சுதந்திரம் என்றால் என்ன, தியாகம் என்றால் என்ன என்ற கேள்விகளுக்கு பதில் தேடச் செய்தார். இந்த ஆசிரியரின் வழிகாட்டுதலால் Prabhakaran பார்வையற்ற கோபத்திலிருந்து திட்டமிடப்பட்ட இயக்கத்திற்கு நகர ஆரம்பித்தார். இதுதான் பின்னாளில் விடுதலை புலிகள் இயக்கம் என்ற உலகப் புகழ்பெற்ற இயக்கமாக மாறியது. வேணுகோபால் ஆசிரியரின் பாடங்களும் அவரின் நேர்மையான நாட்டுப்பற்றும் இளைய தலைமுறையின் எண்ணங்களில் புரட்சியை தூண்டியது. இதனால் Prabhakaran அவர்களுக்கு வெறும் கோபம் மாற்றத்தை தராது என்றும் திட்டமிடல், ஒழுங்கு மற்றும் தியாகத்தின் மூலம்தான் சுதந்திரம் கைவரும் என புரியத் தொடங்கியது. ஆரம்பத்தில் Prabhakaran தமிழ் புதுப்புலிகள் என்ற இயக்கத்தை தொடங்கியதாக நம்பப்படுகிறது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் குடும்பராசா கொலையில் அவர் தொடர்புடையதாக கூறப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் தமிழ் புதுப்புலிகள் தமிழீழ விடுதலைப் புலிகள் என பெயர் மாற்றப்பட்டன. இதேவேளை உலகிலேயே மிகச் சுறுசுறுப்பான, கட்டுக்கோப்பான, வலுவான கொரில்லா போராளிகளாக விடுதலைப் புலிகள் உருவெடுத்தன. விடுதலைப் புலிகள் இந்தியாவில் தங்கிய தமிழ் ஆதரவாளர்களின் நிதியுதவியுடன் ஆயுதங்களை பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் சுய நிர்ணய உரிமைக்காக போராட ஆயுதப் போராட்டமே தேவை என்பதில் உறுதியாக இருந்தனர். இவரது தலைமையில் விடுதலைப் புலிகள் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்குப் பகுதிகளை பல ஆண்டுகள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர்.
விடுதலைப் புலிகள் அமைப்பு தொடங்கப்பட்ட நிலையில் கருப்பு ஜூலை என அழைக்கப்படும் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட படுகொலையின் பின் மக்கள் ஆதரவு பெருகி புலிகள் பிரபலமடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இலங்கை தமிழர்களின் வரலாற்றில் ஒருபோதும் மறக்க முடியாத, மனங்களில் ஆழமாகவே பதிந்திருக்கும் ஒரு துயர மிகுந்த கருப்பு காலம். கருப்பு ஜூலை என அழைக்கப்படும் இந்த மாதம் இலங்கை அரசின் துணையின் கீழ் தமிழர்களின் மீதான திட்டமிடப்பட்ட இன அழிப்பு முயற்சியாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் புலிகள் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று சிங்கள இராணுவத்தினர் உயிரிழந்த அடுத்த நாள் அந்த சம்பவத்தை காரணமாக்கிக் கொண்டு நாட்டின் தலைநகர் கொழும்பு உட்பட பல இடங்களில் சில சிங்கள கூட்டங்கள் தமிழர்களை அடையாளம் கண்டு தாக்கத் தொடங்கின. அதில் வீடுகள் எரிக்கப்பட்டன, கடைகள் கொள்ளையடிக்கப்பட்டன, பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகின. இந்த வன்முறை ஒரு தன்னிச்சையான கலவரமல்ல. அரசு மற்றும் இராணுவத்தினர் மௌனமாக இருந்ததோடு பல இடங்களில் வன்முறையாளர்களுக்கு நேரடி ஆதரவும் வழங்கப்பட்டது. இந்தச் சம்பவத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இன்னும் கூட பலர் இடம்பெயர நேர்ந்தது. தங்கள் சொத்து, பணம், கனவுகளை இழந்த அவர்கள் அந்த நாளுக்குப் பிறகு மீண்டும் ஒருபோதும் பாதுகாப்பான வாழ்க்கை என்ற உணர்வுடன் வாழ முடியாமல் போனார்கள். இந்த வன்முறையின் தாக்கம் இலங்கையையும் தாண்டி உலகத் தமிழ் மக்களின் உணர்ச்சியை தூண்டியது. அதுவரை அரசியல் வழியிலும் அமைதியான முறையிலும் தங்கள் உரிமையை தேடிய தமிழர்கள் அன்றைய நாளுக்குப் பிறகு ஆயுதமே வழி என நம்பத் தொடங்கினர். இதன் பின்னர் தமிழீழ விடுதலைப் புலிகள் மக்களிடையே பெரும் ஆதரவை பெறத் தொடங்கியது. வேலுப்பிள்ளை Prabhakaran உட்பட ஆயுத இயக்கத் தலைவர்களின் மீது ஒரு வரலாற்று பிம்பம் உருவாகத் தொடங்கியது. அவர்களை வெறியர்கள் என்று விமர்சித்தவர்களே பின்னர் வீரர்கள் எனக் கருதத் தொடங்கினர். புலம்பெயர் தமிழர்கள் உலகம் முழுவதும் இருந்து நிதி, ஆதரவு, பாதுகாப்பு என புலிகளுக்குச் சக்தியாக மாறினர். அரசியல் கட்சிகள் மௌனமாக இருந்த நிலையிலும் ஆயுதக் கிளர்ச்சி மக்கள் ஆதரவை பெற்றது. கருப்பு ஜூலை தமிழர்களுக்கும் விடுதலைப் புலிகளுக்கும் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் தமிழீழ விடுதலைப் புலிகள் அரசுப் படைகளை தடுப்பதிலும் திட்டமிட்டு எதிர்த்துப் போராடுவதிலும் சிறுபிரிவாகத் தொடங்கிய புலிகள் இயக்கம் ஆண்டாண்டு நேர்ந்த பயிற்சி, கட்டமைப்பு மற்றும் நிலைத்த நோக்கத்தால் சக்தி வாய்ந்த ஆயுதப் படையினராக உருவெடுத்தது. இலங்கை அரசு படைகளுடன் நேரடியாக மோத அவர்களது நகர் கடந்து தாக்குதல் முறைகள், திடீர் முறையிலும் திட்டமிடப்பட்ட தாக்குதல்களிலும் திறமையை நிரூபித்தது.
இந்த ஆற்றலுக்கு சாட்சியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்தியா தனது படை ஒன்றை அனுப்பியது. முதலில் அது சமாதானத்துக்காக வந்ததாக இருந்தாலும் புலிகளுக்கு எதிராகவே போராடத் தொடங்கியது. ஆனால் இந்திய இராணுவமே ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தது. சிக்கலான காட்டுப் பகுதியிலும் புலிகள் அமைத்திருந்த தந்திரமிக்க பொறிகளால் இந்திய இராணுவம் பலத்த எதிர்ப்பை சந்தித்தது. இறுதியில் நான்கு வருட போராட்டத்துக்குப் பிறகு இந்திய இராணுவம் திரும்பியது. இதுவே உலகின் கவனத்தை ஈர்த்தது. ஒரு சிறிய இனத்தின் ஆயுதப்படை ஒரு பிராந்திய சக்தியையே சமாளிக்க முடிந்ததென்று. மேலும் அதிகரிக்கும் ஆதரவுடன் விடுதலைப் புலிகள் படிப்படியாக தங்களை ஓர் நிர்வாக அமைப்பாக மாற்றத் தொடங்கியது. அவர்கள் போராட்ட இயக்கம் மட்டுமல்ல, தற்காலிக ஆட்சி அமைப்பாக மாறி மக்கள் வாழ்வில் நேரடி பங்கு வகிக்கத் தொடங்கினார்கள். காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள், வரி வசூல் மையங்கள், பள்ளிகள், சமூக வளத்திட்டங்கள் என பல்வேறு நிர்வாக அமைப்புகளை நிறுவினார்கள். தமிழ் மக்களுக்குள் சட்டம், ஒழுங்கு, பாதுகாப்பு, கல்வி, வளர்ச்சி ஆகிய அனைத்தும் இன வழியாக புலிகள் இயக்கத்தின் மூலமாகவே நிகழ்ந்தது. மக்கள் தீர்வுகள் கேட்பதற்கும் நீதி பெறுவதற்கும் விடுதலைப் புலிகள் நீதிமன்றமே வழிகாட்டியாக இருந்தது. வழக்குகள் விசாரணைக்கு வந்தன, தீர்ப்புகள் வழங்கப்பட்டன. ஒரு சில விசாரணைகள் மிகவும் நுணுக்கமான நீதிமுறையோடு நடந்தன. இந்த அமைப்புகள் நாட்டின் வடக்கு பகுதியை ஒரு தமிழீழ அரசு என அன்அபிஷியலாக இயங்க வைத்தன. இந்த நிலை புலிகளை உலகத்திற்கு ஒரு பயங்கரவாத இயக்கமாய் மட்டுமல்லாமல் ஒரு சமூக அரசியல் நிர்வாக சக்தியாகவும் காண வைத்தது. மேலும் தமிழீழ விடுதலைப் புலிகள் இவ்வாறு நிர்வாக அமைப்பாகவும் மாறி தமிழர் நலனுக்காக போராடியவர்களாகவே மக்கள் மனதில் நீண்ட காலம் நிலைத்திருந்தனர். ஆனால் எல்லா இயக்கத்துக்கும் போலவே அடிப்படை பிழைகள், கடுமையான நடவடிக்கைகள், வெளிப்படையின்மை ஆகியவை புலிகளின் பாதையை சரிய வைத்தன. இயக்கத்திற்குள் விமர்சனங்களை ஏற்காத சூழல் ஏற்பட்டது. எதிர்குரல்களுக்கு இடமில்லாமல் எதிர்ப்பாளர்கள் அடக்கப்பட்டனர். அது மட்டுமல்ல, குறிப்பாக தமிழர்தான் என்றாலும் வேறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்கள், வேறு அரசியல் நோக்கங்களுடன் செயல்பட்டவர்கள் களத்திலேயே ஒழிக்கப்பட்டனர். முக்கியமாக அக்காலத்தில் காணப்பட்ட பிற தமிழ் இயக்கங்களின் முக்கிய தலைவர்கள் புலிகளால் கொல்லப்பட்டனர் என கூறப்பட்டது. இந்த அரசியல் அழுத்தங்கள் மக்கள் மத்தியில் ஏமாற்றத்தையும் ஒற்றுமையின்மையையும் ஏற்படுத்தின. இதனால் புலிகள் இயக்கம் ஒரு புரட்சியாளரான பிம்பத்திலிருந்து தீவிரவாத இயக்கம் என்ற சர்வதேச குற்றச்சாட்டுக்குள் நுழைந்துவிட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய யூனியன் போன்ற பல முக்கிய நாடுகள் புலிகளை தீவிரவாத அமைப்பாக அறிவித்தன. இதன் விளைவாக பன்னாட்டு நிதி ஆதரவு குறைந்தது.
புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து வரும் பொருளாதார உதவிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. சில நாடுகளில் புலிகள் தொடர்பான நிதி உதவிகள் சட்டவிரோதமாக அறிவிக்கப்பட்டதால் இயக்கம் தனது நிதி மற்றும் ஆயுத ஆதாரங்களை பெரிதும் இழந்தது. மேலும் இரண்டாயிரத்து நான்கில் நடைபெற்ற கருணா பிரிவு அது இயக்கத்தின் உள்ளக உரசல்களை வெளிக்கொண்டு வந்தது. வடகிழக்கு தமிழ் ஒற்றுமை விரிசலடைவதற்கான மற்றும் புலிகளின் வீழ்ச்சிக்கு தொடக்கமாக கருணாவின் பிரிவு காணப்பட்டது. இந்த அனைத்தும் சேர்ந்து புலிகளின் பிம்பத்தை சர்வதேச ரீதியில் சிதைக்க வழிவைத்தது. இதனை பயன்படுத்திய இலங்கை அரசு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பத்தில் அரசின் முக்கிய நோக்கமாக புலிகள் இயக்கத்தினை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்பதுதான். மகிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசு தீவிர இராணுவ இயக்கத்தை ஆரம்பித்தது. பல திசைகளில் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டது. வான்படை, கடற்படை, வானிலிருந்து துப்பாக்கி தாக்குதல், சூழ்ந்த படைகள் தொடர்ந்து ஒரே நேரத்தில் தாக்குதலை நடத்தின. படையணியின் முன்னேறல் வேகமாக இருந்தாலும் அதற்குள்ளே நடந்தது பேரழிவு. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பாதுகாப்பின்றி உள்ளடைக்கப்பட்டனர். புலிகளும் பொதுமக்களும் ஒரே இடத்தில் இருந்ததாலும் தாக்குதலின் விளைவாக மனித இழப்புகள் கணக்கிற்கே வராத அளவுக்கு அதிகமாகின. இந்த நிலைமையை முள்ளிவாய்க்கால் பேரவலம் என தமிழர்கள் அழைக்கின்றனர். இந்த கட்டத்தில் Prabhakaran மற்றும் மக்கள் சிறிய பகுதிக்குள் சிக்கிக் கொண்டனர். கடைசி கட்ட நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டாம் தேதி இலங்கை அரசு Prabhakaran கொல்லப்பட்டார் என அறிவித்தனர். மேலும் இறந்த நிலையில் அவரது உடல் புகைப்படங்களும் வெளியானது. அதே நேரத்தில் பல புலி தளபதிகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு பொதுமக்கள் கூட சேர்ந்தபடி உயிரிழந்தனர். அந்த இறுதி வாரங்களில் நிகழ்ந்தது மனிதாபிமானம் இல்லாத ஒரு கொடூர படுகொலை என இன்று உலகமே பேசுகிறது. ஆனால் இலங்கை அரசு நாங்கள் பயங்கரவாதத்தை அழித்தோம் எனக் கூற, தமிழர்கள் இது ஒரு இன அழிப்பு எனக் குற்றம் சாட்டினர். இறுதியில் தமிழீழ விடுதலைப் புலிகள் இயக்கத்தின் ஆயுத போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. தமிழீழ விடுதலைப் புலிகளின் வரலாறு என்பது எளிதானதாக அல்ல. அது போராட்டத்தின் பேரில் பல உயிர்கள் நீங்கிய ஒரு உண்மை சம்பவம். இந்த வரலாற்றை மறக்காமல் உணர்வோடு அறிந்து கொள்வதே நம் கடமை. இதுபோன்ற ஆழமான ஆவணங்கள், செய்திகளை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். நன்றி.